வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நம் பாடப்பகுதியில் பாடம்-4 கல்யாணமாம் கல்யாணம் என்னும் நாட்டுப்புற பாடல் பாடப்போகிறோம். பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமாம். யானை மேல ஊர்வலமாம், ஒட்டகச்சிவிங்கி நாட்டியமாம், கொற்கோர் குரங்கு பின்பாட்டாம், தடபுடலான சாப்பாடாம். கொற்கோர் குரங்கு பின்பாட்டாம், தடபுடலான சாப்பாடாம். இங்கே பாருங்க, ஒட்டகச்சிவிங்கி நாட்டியமாடிக்கொண்டு செல்கிறது. பூனைகள் யானை மேலே ஊர்வலமாக சென்றன. அடுத்து தாலி கட்டும் வேளையிலே மாப்பிள்ளை பூனை காணோமாம். சந்தடி பந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்தாராம். வாங்கி வச்ச பாலை எல்லாம் ஒரே மூச்சில் குடித்தாராம். சந்தடி புந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்தாராம். வாங்கி வச்ச பாலை எல்லாம் ஒரே மூச்சில் குடித்தாராம். பாருங்க, மணமேடையில் மணமகள் பூனை இருக்கிறது. மணமகன் பூனை காணவில்லை. தாய் பூனை சமையல் கட்டில் எட்டி பார்த்ததாம். மணமகன் பூனை பாலை எடுத்து குடித்தாராம். தாய் பூனை கோபமாக வெளியே வந்து உரத்த குரலில் பாடியதாம். பார்த்து விட்ட பெண்ணின் தாயும் பலத்த சத்தம் போட்டாராம். திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பெண்ணை திருமணம் செய்ய முடியாது, வேண்டாம் இந்த சம்பந்தம், வெக்க கேடு போய் வாரோம் என்று பாடல் முடிந்தது. அடுத்து நாம் சரியான விடையை தெரிவு செய்வோமா பார்க்கலாம். 1, பூலோகமெல்லாம். இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பூலோகம் கூட்டல் எல்லாம். விடை இ. இரண்டாவது, கல்யாணத்தில் நாட்டியமாடுபவர் ஒட்டக சிவிங்கி. விடை ஆ. மூன்றாவது, பாலை கூட்டல் எல்லாம். இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாலை எல்லாம். விடை அ. அடிக்கோடிட்டிருக்கும் இடத்தில் எடுத்து ஒரு முறை எழுதவும். அடுத்து நாம் பொருத்துக. இங்கு கோப்பையில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை தட்டுகளில் கொடுக்கப்பட்டுள்ள சொற்களோடு பொருத்த வேண்டும்.
வருகிறோம், வாரோம். பூனையை, பூனை. வாங்கி வைத்த, வாங்கி வச்ச. காணவில்லையாம், காணோமாம். புத்தக பயிற்சி ஒரு முறை எழுதி பாருங்கள். நன்றி.